ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் நம் மனதை அழகாக வைத்து நாம் காணும் காட்சியையும் அழகாக்கிடுவோம். நம் குருவை மனதில் நிறுத்தி சிந்தித்து செயல்படுவோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. நல்லது கெட்டது தெரிந்து செயல்பட வேண்டும். பார்க்கும் காட்சிகளில் மூளையை கொண்டு நல்லதை எடுத்துக்கொண்டு கெட்டதை அகற்ற வேண்டும். omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று தர்மபுரி மாவட்டம் மாங்கரை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை ஆவணி Amavasai விழாவினை கிழக்கு பாண்டிரோடு, நாராயணன் நகர் மற்றும் மரக்காணம் Adhiparasakthi சக்தி பீடங்கள் மற்றும் விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களை சேர்ந்த Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. என் பேர் பாலசுப்ரமணியன். நான் புதுக்கோட்டையிலேருந்து வரேங்க. அம்மாவோட அருள் வந்து எனக்கு கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. தொடர்ச்சியாக கிடைக்குது. நாம் நினைக்கிறது நடக்குது. நம்ம நம்ம நினைக்கிறது மனப்பூர்வமாக நினைக்கிறப்ப அம்மா எடுத்துக்கிறாங்க. அம்மாவோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்குது. முழுமையாக நம்பணும் அம்மாவை. என் மனைவி வந்து எனக்கு கல்யாணத்திற்கு முன்னாடியே அம்மாவோட ஆசி பெற்றவங்க. அவங்க வேண்டபடி அவங்களுக்கு கிடைத்த வாழ்க்கையை நான் கணவனாக வந்தேன். பதவி பதவி உயர்வு சிறப்பாக இருக்குது. குழந்தைகள், குழந்தை செல்வம், அளவான அற்புதமான அற்புதமான குடும்பம். பையன் பொண்ணு, பொண்ணு டாக்டரு, பையன் டாக்டர், பையன் ஐபிஎஸ் ஆஃபீஸரு, மருமகன் டாக்டரு. சிறந்த குடும்பம், சம்மந்தி குடும்பம்லாம். அதெல்லாம் என்னோடய பிரார்த்தனைகள் நடந்தது. வீடு கற்பனையில் என்ன நினச்சோமோ அந்த வீடு கிடைக்குது. மகிழ்ச்சியாக இருக்கும் அந்த வீட்டில் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி. ஒரு அம்மாவுக்கிட்ட நம்ம அம்மாவை நினைக்காம மறந்த மாதிரி இருக்கோம்னா அன்னைக்கு வந்து ஒரு சின்ன செய்தி வரவா நமக்கு ஒரு செய்தி, ஒரு வருத்தமான செய்தி வந்துச்சுங்க. அன்னைக்கு வந்து அங்கே இருக்கிற இடத்துல நினைக்கிறது அம்மாவை, அம்மா எங்களை காப்பாற்று அப்படின்னா அம்மாவோட அருள் கிடைச்சிருது. நினச்சது நடக்குது. பையனுக்கு இந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னா அந்த வேலை கிடைக்குது. அது என்னென்ன சொல்லி வச்ச மாதிரியே தெரியுது எனக்கு. அவர் திட்டமிட்டது வந்து அப்படி நடந்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி பேரனுக்கு பேரன் பார்த்தா பேத்தி வேணும் அப்படின்னு நினச்சா பேத்தி வருது. இதெல்லாம் அந்த சினிமாவில் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இருக்குது. உண்மையான அம்மா அம்மாவோட பக்திக்கு எந்த குறையும் வராது. நம்ம காப்பாற்றுவாங்க அம்மா, எப்பயுமே கூட இருப்பாங்க. இருக்கிற இடத்துல நினைக்கணும், அப்புறம் இங்கே வரணும். அதுதான் நான் நினைக்கிறது. நான் பாத பூஜையை பார்த்தீங்கன்னா, பாத பூஜையில் வந்து ஒரு கோரிக்கையை வச்சு அம்மாட்ட வர்றோம். பாத பூஜையை நினச்சிட்டு அதை பண்ணுறோம். பண்ணோன்னா அந்த மனசில் உள்ள சுமையெல்லாம் இறங்கி அம்மாட்ட ஒப்படைச்சிடறோம். அம்மா ஒப்படை அம்மா எடுத்துக்கிறாங்க. ஒரு போகிறப்ப மனசு இல இலகுவாக இருக்குது. நமக்கு பிரச்சனையே இல்லை, சும்மா சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைவு வருது. அந்த நிறைவோட போகிறோம், அது நடக்குது. அதுதான் மனசுக்குள்ளேயே வச்சுக்கணும். ஆள் மனசில் முழுமையாக நம்ம நம்ம அம்மா வந்து நம்ம கூடவே இருக்கிறாங்க. அது வந்து கண்கூடான உண்மை, மிகச்சிறப்பான உண்மை. அம்மாவுக்கு நன்றி, அம்மாவுக்கு நன்றி.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. எங்கெங்கே வார வழிபாட்டு மன்றங்களில் வழிபாடு சிரத்தையாக நடக்கிறதோ அங்கே சுபிட்சம் உண்டு என்பது குரு உபதேசமாகும். மலேசியா தலுக் இந்தான் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்ற சக்திகள் கஞ்சி கலயம் மற்றும் அக்னி சட்டி ஏந்தி ஊர்வலமாக வந்து மன்றத்தை அடைந்து அன்னைக்கு கஞ்சி அமுது படைத்து ஆடிப்பூர பெருவிழாவினை மிக கோலாகலமாக கொண்டாடினர். சக்தி திருமதி ஜெயா குட்டன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் அந்த பகுதி செவ்வாடை சக்திகளும் பக்தர்களும் திரளாக வந்து கலந்து கொண்டனர். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.